1 கப்பு அரிசி மாவு, 1/2 கப்பு மைதா மாவு, 1/4 கப்பு பொடிச்ச சர்க்கரை, பிஞ்சி சால்ட்டு, 1 ஸ்பூன் எள்ளு. எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துக்கலாம். இந்த பதத்தில் இருக்கணும்.
தேவைப்படுறவங்க இந்த அளவு மாவுக்கு ஒரு முட்டையை சேர்த்துக்கலாம். எண்ணெயை சுட வச்சுருக்கேன். நம்ம இந்த அச்சை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா சூடாக்கிடணும். அச்சு சூடான பிறகு நம்ம இந்த மாவில் வந்து ஒரு முக்கால் இதுதான் முக்கணும், ஃபுல்லாக முக்கிடக்கூடாது. அப்போ உங்களுக்கு எண்ணெயில் விழாது. ஒவ்வொரு தடவையும் மாவில் முக்கும்போது அச்சு வந்து சூடாக இருக்கணும். உங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து ஒரு ஒட்டிட்டு விழாத மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம 2-3 தடவை போடும்போது விழுந்துரும். இதே இது உங்களுக்கு நான்ஸ்டிக்குன்னா உடனே விழுந்துரும். இந்த அளவுலேயே ஒரு முட்டை சேர்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அச்சிலிருந்து மாவு சீக்கிரமாக எண்ணெயில் விழுந்துரும்.